தை பொறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நன்னாளில், பொங்கல் பிறக்கவிருக்கின்ற இந்த நன்னாளில் அந்த தை மகளை வரவேற்கும் விதமாக எனது கவிதையினை இங்கே வழங்கவிருக்கின்றேன். தை மகளே அத்தை மகளே. ஆம், மார்கழி மாதம் அத்தை என்றால் அதற்கு பின்னால் பிறக்கும் தை மாதம் மருமகள் தானே. அதனைத்தான் நான் மார்கழி தந்த மருமகளே என்று அழைக்கின்றேன். அதே போன்று மாசி மாதம் தங்கை என்றால் அதற்கு முன்னால் பிறந்த தை மாதம் அக்கால் தானே. அதனால் தானே மாசிக்கு மூத்தவளே என்று அழைக்கின்றேன். மார்கழி தந்த மருமகளே, மாசிக்கு மூத்தவளே, தை மகளே அத்தை மகளே, தமிழ் மகளே வருக. தை பிறந்தால் வழி பிறக்கும், இத்தரணியெல்லாம் வளம் கொழிக்கும். மைவண்ண மேகமெல்லாம் அருள் மாரியென நலம் பயக்கும். மைவண்ண மேகமெல்லாம் அருள் மாரியென நலம் பயக்கும். கைத்தொட்ட இடமெல்லாம் பெரும் காரிருள் நீங்கிவிடும். கைத்தொட்ட இடமெல்லாம் பெரும் காரிருள் நீங்கிவிடும். வை கை பெருகி வந்து வை கை பெருகி வந்து துயர வெள்ளத்தை விரட்டிவிடும். துயர வெள்ளத்தை விரட்டிவிடும். பழையன கழிந்துவிடும், புத்தம் புதியன புகுந்துவிடும். தழைத்தோங்கி செல்வமெல்லாம் இனி தாமாக வந்துவிடும். தழைத்தோங்கி செல்வமெல்லாம் இனி தாவாக தாமாக வந்துவிடும். வாழையடி வாழையென பிறவாத வாசல் திறந்துவிடும். தென்னம் பாலை பிளந்தாற்போல் புன்னகை பூமழை பொழிந்துவிடும். தைமகளே அத்தை மகளே, தமிழ் மகளே வருக.
தை பொறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம்.